அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மாதவிடாய் ஏற்பட்டுள்ள மற்றும் குளிப்பு கடமையான எவரையும் பள்ளிவாசலுக்குள் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் இப்னு மாஜா, ஹதீஸ் எண் 637. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குளிப்பு கடமையான நிலையில் உள்ள, அதாவது பெரும் தொடக்காளியாக இருக்கக்கூடிய எவரும் பள்ளிவாசலுக்குள் நுழையக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. விதி விலக்காக ஓர் விஷயம் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், பாதையாக கடந்து செல்வதை தவிர என்கிற வார்த்தை பிரயோகம் வந்திருக்கிறது. ஒருவர் தன்னுடைய வீட்டிற்கோ அல்லது தான் செல்ல வேண்டிய இடத்திற்கோ பள்ளிவாசலை கடந்து செல்ல வேண்டும். அதாவது பள்ளிவாசலுடைய உள்பகுதி, பள்ளிவாசல் என்று சொன்னால் பள்ளிவாசலுடைய முழு காம்பவுண்டையும் அது குறிக்காது. தொழுமிடமாக பயன்படுத்தக்கூடிய அந்த பள்ளி, மெயின் பள்ளி என்று சொல்லுவோமே, பள்ளிவாசலுடைய உள் வளாகம், அதை கடந்துதான், அதன் வழியாகத்தான் அவர் தன்னுடைய வீட்டிற்கோ அல்லது தான் செல்ல வேண்டிய இடத்திற்கோ செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் பள்ளிவாசலை பாதையாக பயன்படுத்துவது குற்றமாகாது என்கிற ஒரு விளக்கம் அல்லாஹுடைய குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு விதியிலும் விலக்கு என்று ஒன்றிருக்கிறது. நிர்பந்தம், அவசிய தேவை, செய்தே ஆக வேண்டும் என்பது போன்ற நிலைகளில் இஸ்லாம் கொடூரமான மார்க்கமாக தன்னை அடையாளப்படுத்தாது. இந்த விளக்கத்தையும் நாம் சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி குளிப்பு கடமையான நிலையில் உள்ளவர்கள் பள்ளிவாசலுக்குள் வருவதோ பள்ளியில் தங்குவதோ அல்லாஹுடைய தூதர் அவர்களால் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவேதான் பெண்களுக்கும் தொழுமிடம் ஏற்படுத்தப்படக்கூடிய அப்படிப்பட்ட பள்ளிவாசல்களில் பெண்களுக்கான அந்த பகுதியை பள்ளிவாசல் என்று அறிவிக்காமல் அதை ஒரு பகுதியாக, அதாவது பெண்களுடைய தேவைக்காக, பெண்களுக்காக நடைபெறக்கூடிய மார்க்க சொற்பொழிவுகள், பெண்களுக்காக நடைபெறக்கூடிய மதரசாக்கள், வேறு குடும்ப பஞ்சாயத்துகளை விசாரிப்பதற்கான இடம் என்ற நிலையில் அதை வைத்துக் கொண்டால் அந்த நேரங்களில் வரக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் விசாரிக்க வேண்டிய அருவருக்கத்தக்க ஒரு சூழல் ஏற்படாது. ஆண்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டுமே பள்ளிவாசலாகவும் பெண்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய அந்த இடத்தை பள்ளிவாசல் என்று டிக்ளரேட் செய்யாமல் இருப்பதுதான் இந்த சுன்னத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்றதாக அமையும் என்பதையும் ஒரு ஆலோசனையாக நாம் பதிவு செய்து கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.